ஹாய் ஹலோ, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஆரோக்கியமான உணவு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சத்தான லட்டு. அந்த லட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெள்ளைச்சோளம் ஒரு 250 கிராம், ஜவ்வரிசி 100 கிராம், ராகி 250 கிராம், அப்புறம் கம்பு ஒரு 250 கிராம். இது எல்லாமே நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த பொருள் மக்காச்சோளம். மக்காச்சோளம் ஒரு 100 கிராம், பட்டாணி 100 கிராம், பார்லி அரிசி 100 கிராம், பாசிப்பயிறு ஒரு 50 கிராம், வேர்க்கடலை 50 கிராம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. சிவப்பரிசி 50 கிராம், சம்பா கோதுமை 50 கிராம், பொரிகடலை 50 கிராம், முந்திரி பருப்பு, பாதாம் 10, முந்திரி 10, ஏலக்காய் 5, சுக்கு தேவையான அளவு. இதோட நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றும்போது குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் கம்மியாக போட்டு பண்ணிக்கோங்க. இதில் மிக்சி ஜாரில் கூட மாற்றினதுக்கப்புறம் இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சோன்னா நமக்கு ஒரு பொடி கிடைக்கும். இந்த பொடி வந்து ஒரு சத்தான பொடி. இந்த பொடியில் வந்து பாலில் சேர்த்து கலக்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி களி செய்தோ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் வந்து இதை ஒரு உருண்டையாக பண்ணியிருக்கேன், அதாவது லட்டாக பண்ணியிருக்கேன். இந்த லட்டு வந்து நெய் சேர்த்து பண்ணினது. இந்த லட்டு வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். நன்றி.